கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். அப்பொழுது நான் மிகவும் பயந்து. ஆமென். இங்கே நெகேமியா ராஜாவுக்கு முன்பாக பானபாத்திரக்காரனாக இருந்தான். நமக்கு நன்றாக தெரியும், அதன் பின்னணியை நமக்கு தெரியும். ஆனாலும் இங்கே ஒரு ராஜ சமூகத்திலே போகிற ஒரு மனிதன் துக்கமாக துக்கமுகமாக இருக்கிறதே ராஜா விரும்புவது இல்லை. அப்போது என்றைக்கும் சந்தோஷத்தோடு ராஜ சமூகத்திலே போகிறதான நெகேமியா இன்றைக்கு துக்க முகத்தோடு காணப்படுகிறார். ஒரு மனிதன் ராஜ சமூகத்திலே துக்க முகத்தோடு போகக்கூடாது, துக்கத்தோடு கவலையோடு அவன் போகக்கூடாது. ஆனால் இங்கே இவனால் தாங்க முடியாத ஒரு துக்கம், அந்த துக்கம் இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிறதான அந்த துக்கம் முகத்திலே அது வெளிப்படுகிறது. ராஜ சமூகத்திலே போகும்போது ராஜா அவனை பார்த்து கேட்கிறதான ஒரு வார்த்தை தான், நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன, உனக்கு வியாதி இல்லையே. அப்போது இது மனதின் துக்கமாக தான் இருக்குமே தவிர வியாதியினால் பலவீனத்தினால் ஏற்பட்டதான துக்கம் அல்ல என்று ராஜா சொன்ன உடனே நெகேமியா மிகவும் பயந்தார் என்று பார்க்கிறோம். ஏன்னா ராஜ சமூகத்திலே இப்படி ஒரு காரியம் நடக்கும்போது அடுத்து என்ன சம்பவிக்கும் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தபடியினால அவர் மிகவும் பயந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, அப்போது ஏன் இவருக்கு இந்த மனதின் துக்கம் ஏற்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்கும் நன்றாக அதனுடைய சரித்திரம் நன்றாக தெரியும். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு போயிருக்கிறாங்க. சிறையிருப்பில் இருக்கிற ஜனங்கள் மிகவும் நெருக்கப்படுகிறாங்க, கஷ்டப்படுகிறாங்க. நிந்தைகள் அவமானங்களை அவங்க சகிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டு போனது, அதனுடைய வாசல்களை எல்லாம் சுட்டெரித்து போட்டாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே நெகேமியாவால் தாங்க முடியவில்லை. ஆமென். அது முதலாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உடனே அவர் தெய்வ சமூகத்திலே இஸ்ரவேல் ஜனங்களின் பாவங்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கலாம். உபவாசித்து அழுது ரெட்டுடுத்தி தெய்வ சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கிறார். நாங்கள் பாவம் செய்தோம், என் தகப்பன் வீட்டார் நாங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக பாவம் செய்தோம் ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ள தேவன், ஆனால் உம்முடைய கட்டளைகள் பிரமாணங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மீறினோம், அதனால் எங்களுக்கு இந்த நிந்தை வந்திருக்கிறது, இந்த அவமானங்கள் வந்திருக்கிறது, இப்படி அலங்கம் இடிக்கப்பட்டு போனது என்று சொல்லி அவர் தேவ சமூகத்திலே தாழ்த்தி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை நாம் ஒன்றாவது அதிகாரத்தில் எல்லாம் பார்க்க முடியும். அப்போது இங்கே நெகேமியாவுடைய காரியத்தில் இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை. ஆமீன், ஹல்லேலூயா. ஜனங்களுடைய நிந்தை, அவமானங்கள், தாங்க முடியாத தீங்கு, இடிக்கப்பட்ட அலங்கம், ஆமீன், சுட்டரிக்கப்பட்ட வாசல், இது நிமித்தமாக ஒரு மனிதன் மிகவும் துக்கமுகமாயிருக்கிறார். ஆமீன். அது வியாதியினால் உண்டான துக்கம் அல்ல, மனதின் துக்கம். மனதின் அடிப்பகுதியில், இருதயத்தின் ஆழத்தில் ஒரு காயம், ஒரு வடு. அல்லேலூயா. அது நிமித்தமாக அவருக்கு முகத்தின் வெளிப்பாடு துக்கமாக காணப்படுகிறது. இந்த காலை வேளையில் கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. நீ துக்கமுகமாய் இருப்பது என்ன? யாரோ ஒருவர், ஆமீன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களில் யாராவது ஒருவர் ஒருவேளை துக்க முகமாக இருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், உனக்கு வியாதி இல்லையே. ஆமீன். இது மனதின் துக்கம்தான். ஆமீன். கர்த்தர் சொல்லுகிறார் இந்த காலை வேளையில், உனக்கு வியாதி இல்லை, பலவீனம் இல்லை, அதனால் ஏற்படுகிறதான வேதனை இல்லை, மனதின் ஆழத்திலே அடி மனதுக்குள்ளே ஒரு துக்கம் உன்னை குடிகொண்டிருக்கிறது, அதன் வெளிப்பாடு முகத்திலே தெரிகிறது. ஆமீன், ஹல்லேலூயா. ஒரு இருதயத்தின் ஆழத்தில் வேதனைப்படுகிற ஒரு மனிதனுடைய முகம் பார்க்கும்போது நன்றாக தெரியும், கண்டுபிடிக்கலாம். நமக்கு நமக்கு அறிமுகமானவங்க, தெரிஞ்சவங்களுடைய முக பாவனைகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து நம்ம என்ன செய்வோம், கண்டுபிடிப்போம். ஏன் இன்றைக்கு இப்படி இருக்கிறீங்க, எதனால் உங்கள் முகம் இப்படி வாடி போயிருக்கிறது? ஆமீன், ஹல்லேலூயா. ஏன் துக்கமுகமாக இருக்கிறீங்க? அழுதீங்களா? இல்லை என்ன பிரச்சனையா, பலவீனமா, என்ன, யார் எது யாராவது ஏதாவது பேசுனாங்களா? இப்படியெல்லாம் நம்ம கேட்கிறது வழக்கமான காரியங்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் இங்கே இருக்கிறதான காரியத்தை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான காரியம். ஆமென், ஹல்லேலூயா. சிறையிருப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே துக்கத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. இன்னும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நிந்தைகள், அவமானங்கள், ஹல்லேலூயா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே துக்கத்தை கொண்டு வருகிறது. இன்னும் இடிக்கப்பட்ட அலங்கம், வாழ்க்கை இடிக்கப்பட்டு போகும்போது குடும்ப வாழ்க்கையானாலும் சரி, குடும்ப உறவுகளுக்குள்ளே ஆனாலும் சரி, ஒரு இடிக்கப்பட்ட ஒரு அனுபவம், தகர்க்கப்பட்ட ஒரு அனுபவம், ஆமேன், அது துக்கத்தை கொண்டு வருகிறது. இன்னும் சுட்டரிக்கப்பட்ட வாசல், ஆமேன். கர்த்தர் சொல்லுகிறார், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லுகிறார். அலங்கத்துக்குள்ளே சமாதானம் இருக்க வேண்டிய அலங்கம், ஆமேன், வீடு, ஆமேன், குடும்ப வாழ்க்கை, அதற்குள்ளாக சமாதானம் அற்று போகும்போது, ஹல்லேலூயா, பயங்கரமான காரியங்கள் குடும்பத்திற்குள்ளே சம்பவிக்கும் போது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களால் சமாதானமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்க முடியாது. முகங்கள் துக்கமாக காணப்படும். இனி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பாவங்களின் நிமித்தமாக, ஹல்லேலூயா, ஏதோ ஒரு நபர் செய்கிற பாவத்தின் நிமித்தமாக ஒரு குடும்பம் முழுவதும் தகர்க்கப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட அனுபவத்தில் இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனால் வருகிறதான நிந்தைகள், அவமானங்கள், அதனால் வருகிறதான சிறையிருப்புகள், ஹல்லேலூயா.
இதன் நிமித்தமாக இன்றைக்கு இடிக்கப்பட்ட அனுபவம். ஆமேன். அதனால் ஒரு துக்கம். தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மோடு பேசுகிறதான ஒரு வார்த்தை. ஆமேன், ஹல்லேலூயா. நீ துக்கமுகமாய் ஏன் இருக்கிறாய்? ஆமேன், ஹல்லேலூயா. அந்த துக்கங்கள் மாற வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் யாருமே துக்கமுகமாய் இருப்பதை அவர் விரும்பவில்லை. ஆமேன். தம்முடைய பிள்ளைகள் மனமகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்க முடியலை. ஏதோ ஒரு சூழ்நிலையில், குடும்பத்தில் யார் மூலமாகவும் இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இருக்கலாம், மேலே மேலே நான் சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் மூலமாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு சிறை இருப்பு, அதற்கு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஏதோ கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் நன்மைகள் கிடைக்காமல் போகும்போது, ஆமேன், ஹல்லேலூயா, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காமல் போகும்போது, எதிர்பார்த்த காரியங்கள் சக்ஸஸாக முடியாமல் இருக்கும்போது ஒரு துக்கம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனிதனை ஆட்கொள்ளுகிறது. அது மனதின் துக்கம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த துக்கம் மாற வேண்டும் என்றால் இங்கே நெகேமியா என்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா, துக்கம் மாறுவதற்கு தேவ சமூகத்திலே அவர் அழுகிறார், புலம்புகிறார். ஆமென். உபவாசிக்கிறார், தன்னுடைய ஜனத்தின் பாவத்தை அறிக்கையிடுகிறார். ஹல்லேலூயா. தன்னுடைய தகப்பன் வீட்டார் அத்தனை ஜனங்களுடைய பாவங்களுக்காக ஒரு மனிதன் திறப்பிலே நிற்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குமானால் கர்த்தரை அறிந்த தேவ பிள்ளைகள், ஆமென், இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, நாம் ஆவிக்குரியவர்கள் என்று பெயர் பெற்றவர்களாக இருக்கலாம். ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட அனுபவத்தில் இருக்கிற நாம் இந்த துக்கத்திலே மூழ்கி போகிறது கர்த்தருக்கு விருப்பம் இல்லை. நம்ம திறப்பிலே நிற்க வேண்டிய ஏதோ ஒரு நபர், ஆமென், ஏதோ குடும்பத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு பிரச்சனை மூலமாக முழு குடும்பமும் துக்கமுகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. யாராவது ஒருவர் திறப்பிலே நிற்க இன்றைக்கு தயாராக இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில் தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்தி, எதனால் இந்த பிரச்சனை வந்தது, ஆமென், எதனால் எந்த சூழ்நிலையில் எப்பேற்பட்ட அனுபவத்தில் அலங்கம் இடிக்கப்பட்டது, எதனால் இந்த சிறையிருப்பு வந்தது, ஆமென், எதனால் இந்த நிந்தை அவமானம் வாழ்க்கையிலே வந்தது, ஆமென், ஹல்லேலூயா என்பதை சோதித்து அறிந்து நாம் கர்த்தரிடத்தில் திரும்பும்போது பரலோகத்தில் இருக்கிற தேவன் கேட்டு, ஆமென், ஹல்லேலூயா, நெகேமியாவுக்கு இறங்கி மறுபடியும் அலங்கத்தை கட்ட வைத்த தேவன் நம்முடைய தேவன். ஆமென். இடிக்கப்பட்ட உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இடிக்கப்பட்ட தகர்க்கப்பட்ட உங்கள் பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கை, சிதறடிக்கப்பட்ட வாழ்க்கை, பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, ஆமென், ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு சிறையிருப்பின் அனுபவத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த காலை வேளையில் ஆவியானவர் சொல்லுகிற யாராவது ஒருவர் ஒருவர், ஆமென், நெகேமியாவை போல இன்னைக்கு ஒருவர் திறப்பில் நிற்க தயாராக இருக்கிறீங்களா? ஆமென், ஹல்லேலூயா. அந்த திறப்பிலே நிற்கிற ஒரு மனிதனுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டு, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் அவருடைய கரங்களை திடப்படுத்தினார், ஒத்தாசையாக ஜனங்களை எழுப்பினார். அப்படியானால் இந்த காலை வேளையில் ஏதோ தகர்க்கப்பட்ட நிலைமையில் குடும்பத்தில் வேதனையோடு, ஹல்லேலூயா, அடிமனது ஆழத்தில் இருக்கிறதான, ஹல்லேலூயா, அந்த துக்கத்தின் மிகுதியினால நொந்து போய் குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறீங்கன்னா தேவ சமூகத்தில் ஒருவர் எழும்புங்க தைரியமாக. ஆமென். யாராவது ஒருவர் தேவ சமூகத்தில் திறப்பில் என் குடும்பத்திற்காக நான் நிற்க போகிறேன், என் பிள்ளைக்காக நான் நிற்க போகிறேன், என் சபைக்காக நான் நிற்க போகிறேன், எங்கள் ஊழியருக்காக நான் நிற்க போகிறேன், ஆமென், ஹல்லேலூயா, இந்த தேசத்துக்காக நான் நிற்க போகிறேன் என்று திறப்பிலே ஒரு மனிதன் நிற்கும் போது ஆமேன் கர்த்தர் சிறையிருப்பை மாற்றுவார். ஆமேன் ஹல்லேலூயா. கர்த்தர் சிறையிருப்பை மாற்றுவார். ஆமேன் ஹல்லேலூயா. அலங்கத்திற்குள்ளே சமாதானங்கள் உண்டாகும். ஆமேன். கர்த்தர் மறுபடியும் புதுப்பிப்பார். ஆமேன் ஹல்லேலூயா. எத்தனை பேரால இந்த காலை வேளையில விசுவாசிக்க முடிகிறது? தேவ பிள்ளைகளே, நெகேமியாவை போல இந்த காலை வேளையில எழும்புவோமா? திறப்பில் குடும்பத்திலே தேவ சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார், சந்தோஷத்தை கட்டளையிடுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமேன் ஹல்லேலூயா. இனி நீங்கள் துக்கமுகமாய் இருக்க வேண்டியவர்கள் அல்ல. ஆமேன் ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, ஏதோ ஒரு நபர் இதை கேட்கிற யாராவது ஒருவர் துக்க முகமாய் இருப்பார்களே ஆனால் இந்த வார்த்தை அவர்களோடு பேசட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, வாழ்க்கையிலே வருகிறதான சிறையிருப்புகள், நிந்தைகள், அவமானங்கள், இடிக்கப்பட்ட அனுபவங்கள், தகர்க்கப்பட்ட குடும்ப வாழ்க்கைகள் மூலம் ஆண்டவரே நிந்தையிலும் அவமானங்களிலும் ஆண்டவரே வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய துக்கங்களை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவீராக. தேவ சமூகத்திலே திறப்பிலே நிற்கிற அனுபவங்களை தெய்வ பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே. உங்கள் சமூகத்திலே உபவாசத்தோடு அழுகையோடு கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய நல்ல இருதயத்தை கொடுங்கப்பா. மனம் திரும்புவார்களாக தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய மனம் உமக்கு நேராக திரும்பும் போது மனதின் துக்கங்கள் நீங்கப்படுமே தகப்பனே. அப்பேற்பட்ட அனுபவத்திற்கு நேராக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம் உண்டாகட்டும். அவர்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறட்டும் தகப்பனே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.